இன்னொரு ஹதீஸ்ல நபியனையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டும் பொழுது, அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல்களிலே ஒரு பள்ளிவாசலில் மக்கள் கூடி, பள்ளிவாசல் இருக்குதுல, அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலில் ஒரு பள்ளிவாசலிலே மக்கள் கூடி அல்லாஹ்வுடைய வேதமான திருமறை குர்ஆனை ஓதி தங்களுக்கு மத்தியிலே ஓதி காட்டி, ஒரு குழுவாக சேர்ந்து ஒரு 5 பேர் 10 பேர் சேர்ந்து பள்ளிவாசலிலே வந்து அமர்ந்து ஒருத்தர் இன்னொருத்தர்ட்ட ஓதி ஓதி காட்டுறது, இது போன்ற திருமறை குர்ஆனை ஓதி காட்டினார்கள் என்று சொன்னால், ஓதினார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய அமைதி, அல்லாஹ்வுடைய அருள் இறங்காமல் இருக்காது. நபியனையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே சொல்லி காட்டிவிட்டு மலக்குமார்கள் அவர்களை சூழ்ந்து கொள்வார்கள். குர்ஆன் ஓதும் அவர்களை அல்லாஹ் தன்னிடம் உள்ள மலக்குமார்களுடன் நினைவு கூறுவான். ரசூலுல்லாஹ் எவ்வளோ பெரிய விஷயங்களை சொல்றாங்க, எவ்வளோ பெரிய சிறப்புகளை சொல்லி தராங்க. நம்ம பள்ளிவாசலிலே அமர்ந்து கூட்டாக அமர்ந்து ஒருத்தர் இன்னொருத்தருக்கு திருமறை குர்ஆனை ஓதி காட்டி ஒரு வழக்கத்தை வைத்திருந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய அமைதி நமக்கு இறங்கும், அல்லாஹ்வுடைய அருள் நமக்கு இறங்கும். இந்த பூமியில சுற்றி திரியக்கூடிய மலக்குமார்கள் நம்மை சுற்றி அமர்ந்து கொள்வார்கள், நம்மை பாதுகாப்பார்கள். அத்தோடு நிற்காமல் வானத்திலே இருக்கக்கூடிய சில உயர்ந்த மலக்குமார்கள் இருப்பாங்க. அந்த மலக்குமார்களை எல்லாம் அல்லாஹ் அழைத்து சொல்வான், என்னுடைய இந்தந்த அடியான் எல்லாம் பூமியில பள்ளிவாசலிலே அமர்ந்து திருமறை குர்ஆனுடைய வசனத்தை ஓதி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி அந்த மலக்குமார்களிடத்தில் பெருமையாக அல்லாஹ் பேசுவான் என்பதாக நபியனையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கிறார்கள் என்று சொன்னால் இது எவ்வளவு பெரிய சிறப்பு. பள்ளிவாசலிலே திருமறை குர்ஆனை ஓதுவது என்பது மிகச்சிறந்த ஒரு விஷயமாக இருக்குது. நிறைய நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கக்கூடிய காரணத்தினால்தான் இஸ்லாமிய சமுதாயமே மக்தப் மதரஸா என்கின்ற ஒரு சிஸ்டத்தை ஏற்பாடு செஞ்சிருக்கு.